இந்த முக்கியமான சில விஷயங்கள் நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாஹுடைய ஒரு கைக்குள்ள பூமி வந்துடும். சமாவாத் முத்ரியாத்தும் பியமீன், அவனுடைய வலக்கரத்தால இந்த முழு பிரபஞ்சம். சமாவாத்துன்னு சொன்னா சாதாரணமா பூமி அல்ல, பூமிங்கிறது ஒரு பகுதி. பூமிங்கிறது வந்து இந்த பிரபஞ்சத்துல மிக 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 சிறிய ஒரு பகுதி. சமாவாத் என்று சொல்லும் பொழுது வானங்கள் என்று சொன்னால் பிரபஞ்சம், முழு பிரபஞ்சமும் அல்லாஹு தஆலா சுருட்டி வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்தவன். இந்த பிரபஞ்சத்தை பத்தி நாங்க சற்று ஆழமாக படிச்சா, அல்லது எஸ்ட்ரானமியை பத்தி நாங்க கொஞ்சம் ஆழமாக படிச்சா, அதனுடைய தன்மைகளை பத்தி படிக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு வகையான பயபக் பயபக்தி ஒன்று வரும், ஒரு அச்சம் ஒன்று வரும். எப்படி? எங்களுக்கு தெரியும், பூமியிலிருந்து சூரியனுக்கு போகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்ளலாம்னு சொன்னா, ஒளியாண்டு என்று சொல்லுவோம். சன மௌ என்று சொல்லுவாங்க அரபுல, ஒளியாண்டு. ஒளியாண்டுன்னா ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒளி பயணிக்கக்கூடியது. ஒ- ஒளிங்கிறது வந்து அதோடைய ஸ்பீடு எப்படி இருக்குது, ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் பயணிக்கும். அப்படின்னா பூமியிலிருந்து சூரியனுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒளி அதில் எடுக்கக்கூடிய நேரம் எட்டு நிமிடங்கள்னு சொல்றாங்க. அப்ப எட்டு நிமிடத்துல ஒரு ஒளி என்ன செய்யுது, பூமியிலிருந்து சூரியனுக்கு போய் சேரக்கூடியதாக இருக்குது. ஆனா சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள கிலோமீட்டர் அளவை பார்க்கணும்னு சொன்னா எங்களுக்கு ஒரு பிரமாண்டமாக இருக்கும். இவ்வளவுத்துக்கும் சூரியனும் அந்த புவியும் ஒரே குடும்பத்துக்குள்ள தான் இருக்கு. சூரிய குடும்பத்துக்குள்ள தான் இந்த புவியும் அந்த பூமியும் உள்ளடங்கி இருக்கு. சரி, இன்னும் ஒரு கட்டம் போய் பார்ப்போம். எட்டு நிமிடத்துல சூரியனுக்கு போகலாம் அந்த ஒளியான இந்த கணக்கின்படி, அந்த ஸ்பீட்ல. சூரிய குடும்பத்துக்கு கிட்ட அண்மித்து இருக்கக்கூடிய ஒரு உடுக்கு அல்லது என்ன சொல்லுவாங்க கோளுக்கு போறோம்னு சொன்னா, அந்த கோளோட பகுதியுடைய அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒளியாண்டுல எப்படி கணிக்கிறாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள்னு சொல்லுது. அந்த ஒளி கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் பயணிக்கணும் சூரிய குடும்பத்துக்கு கிட்ட இருக்கக்கூடிய அடுத்த அந்த பகுதிக்கு போறதுக்கு, அடுத்த கோளுக்கு அல்ஃபான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அந்த பகுதிக்கு போறதுக்கு, அந்த அந்த கோளுக்கிட்ட போறதுக்கு, அந்த குடும்பத்துக்கிட்ட போறதுக்கு கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் தேவைப்படுது. இங்கிருந்து சூரியனுக்கு போறதுக்கு எட்டே நிமிடம். ஆனால் இந்த பூமியிலிருந்து சூரிய குடும்பத்திலிருந்து அண்மித்திருக்கக்கூடிய கோளுக்கு அந்த உழுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் தேவைப்படுகிறது என்று சொன்னால் எந்த அளவு பிரமாண்டமானதுங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கொள்றோம். இந்த சொல்லக்கூடிய அவ்வளவு விடயமும் ஒரு மஜர்ரத்துக்குள்ள, அதாவது ஒரு கெலக்சிக்குள்ள தான் இருக்கு. இப்ப பிரபஞ்சத்துல எத்தனை கெலக்சி இருக்குதுங்கிறத நாங்க படிக்கிறோம், சயின்ஸ்ல நாங்க படிக்கிறோம். ஏராளமான கெலக்சி இருக்கு, எண்ணில் அடங்காத கெலக்சிஸ் இருக்கு. இதுல அளவுகள் எல்லாமே நாங்க கற்பனைக்கு எட்டுமாங்கிறதும் தெரியாது. இது அவ்வளவுத்தையும் அல்லாஹு தாலா கியாம நாளையிலே சுருட்டி வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவன் என்று சொன்னால் அல்லாஹுடைய அல்லாமத்து எப்படி இருக்கும், அல்லாஹுடைய அந்த சக்தி அதிகாரம் எப்படி இருக்கும், இதை நாங்க